CSK real estate, நான் உங்கள் ஜாகீர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கரெக்டா வந்து சோழாவரத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி ஆங்காடு. இந்த ஆங்காடு வந்து ஒரு குறுகிய காலத்துல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. இங்க ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பெரம்பூர், மாதாவரம் இந்த சரௌண்டிங்ல லீஸுக்கு இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 லட்ச ரூபா லீஸுக்கு இருப்பீங்க. அந்த 15 லட்ச ரூபா 16 லட்ச ரூபா வச்சிருக்கவங்களுக்கு இங்க சொந்த வீடே கட்டுற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி எடுத்துருக்கோம் மக்களே. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்துல நம்ம ஏரியால இருக்க பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர் இந்த சரௌண்டிங் இருக்க மக்கள் வேகமா வீடு கட்டிட்டு ஒரு லோ பட்ஜெட் கேட்டகரியில வீடு கட்டிட்டு வந்தவங்க தான். இந்த ஏரியாவோட ஃபர்ஸ்ட் வியூ பாத்துங்க. ஃபுல்லா வீடுகளுக்கு மத்தியில ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மஸ்ஜிது. இந்த மஸ்ஜிதுல இருந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 தெருவு தாண்டி பாருங்க, அந்த வீடு தெரியுது பாருங்க. அங்கதான் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குது. ஒரு சூப்பர் சைஸ், 30க்கு 40ங்கிற சைஸ், ஒரு ரீசனான ரேட்ல. வாங்க நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி நேரில் போய் பார்ப்போம் மக்களே. இதுதான் ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நார்த் ஃபேஸிங்ல 20 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங்க 30க்கு 40, 30க்கு 40 ரொம்ப விரும்பக்கூடிய சைஸுங்க. நார்த் ஃபேஸிங் ரொம்ப விரும்பக்கூடிய சைஸு. இந்த வீட்டுக்கு அப்படியே அட்ஜாயின்ல வருது ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலை வந்து வெறும் 12 லட்ச ரூபா, சதுரடி விலை வெறும் 1000 ரூபாங்க. ரொம்ப நல்ல ரேட் இது. வீடுகளுக்கு மத்தியில் சோழாவரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். பாருங்க, நம்ம மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் ஒரு 2 பிளாட் தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் வீடு கட்டிட்டு வர ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பூர், விநாயகபுரம், குளத்தூர் இந்த சரௌண்டிங்லேருந்து வந்து வீடு கட்டிட்டு இருக்க மக்கள், வசிச்சுட்டு இருக்க மக்கள் தான். நீங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டிட்டு வரதுக்கும் உங்களுக்கு செட் ஆகும், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் கேட்டகரியில அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் உங்களோடு பயணிக்கிறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு CSK real.